எப்படி ஒருவருக்கு அவருடைய லைசன்ஸ் தொலைந்து போய் ஒரு வருடம் கழித்து ரோட் சைடில் யாரோ வீசி எறிந்து விட்டு சென்றிருப்பார்கள். இவர் கண்ணில் பட்டு அவர் சைக்கிளில் செல்லும் பொழுது, ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் பொழுது, சைக்கிளில் போகும் பொழுது அந்த வேகத்தில், காற்றின் வேகத்தில் அவர் கையில் இருந்த அந்த லைசன்ஸ் ஆனது பறந்து எங்கோ அங்கே இருக்கும் ஒரு புதருக்கு பக்கத்தில் போய் விழுந்து விட்டது. அதை இவர் கவனிக்கவில்லை. பிறகு எத்தனையோ தேடியும் இவருக்கு கிடைக்கவில்லை. இவர் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தார், நம்பிக்கையை இழக்காமல். ஒரு வருடம் கழித்து அதே வழியாக போகும்பொழுது ஒரு இடத்தில் அந்த லைசன்ஸ் கிடைத்தது. சற்று மண் மேலே பட்டிருந்தது, ஆனாலும் அவருக்கு கிடைத்து விட்டது. அதே போல் இன்னும் இரண்டு